குளிர்காலத்தில் நமக்கு ஏற்ற மாதிரியான உணவுகள், அதுவும் இந்த குளிர்காலம்னாலே இந்த கபம் அதிகரிக்கும். கோல்டு இருக்குங்க, காஃப் இருக்குது, எனக்கு வீசிங் ஆஸ்துமா ப்ராப்ளம்லாம் வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இதற்கு நம்ம என்னங்க பண்ணலாம்? இந்த சூப் வகைகள் நிறைய பேர் கேட்குறது, மேம் டயட் கொஞ்சம் சொல்லுங்களேன், எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க. ஸோ மெடிசன்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், இருந்தாலும் எனக்கு இப்போ மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், ஆனால் இந்த கோல்டு வந்துச்சு மேம், வெளியில் போயிட்டு வந்தேன், இங்கே போயிட்டு வந்து எனக்கு கோல்டு ஃபீவராக இருக்குது, எனக்கு ஒரு 2-3 நாளைக்கு இந்த கோல்டு சரியாகிற மாதிரி ஏதாவது எனக்கு சொல்லுங்களேன்ட்டு நிறைய பேர் மூலிகைகளை சூப் மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். மருத்துவ பலன்களும் ரொம்ப அதிகம். ஸோ அந்த மாதிரி 2 கீரை, இது கீரை தான் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. ஸோ கீரை என்னால் கடைஞ்செல்லாம் சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை சூப் மாதிரி எப்படி குடிக்கலான்றதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி இதை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். பொதுவாகவே சூப் வகைகள் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த 2 சூப் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உடலில் இருக்கக்கூடிய வலிகளும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். குளிர்காலத்தில் நமக்கு ஏற்ற மாதிரியான உணவுகள், அதுவும் இந்த குளிர்காலம்னாலே இந்த கபம் அதிகரிக்கும். கோல்டு இருக்குங்க, காஃப் இருக்குது, எனக்கு வீசிங் ஆஸ்துமா ப்ராப்ளம்லாம் வந்துருச்சு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இதற்கு நம்ம என்னங்க பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளாக இந்த சூப் வகைகள் நிறைய பேர் கேட்குறது, மேம் டயட் கொஞ்சம் சொல்லுங்களேன், எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க. ஸோ மெடிசன்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், இருந்தாலும் எனக்கு இப்போ மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், ஆனால் இந்த கோல்டு வந்துச்சு மேம், வெளியில் போயிட்டு வந்தேன், இங்கே போயிட்டு வந்து எனக்கு கோல்டு ஃபீவராக இருக்குது, எனக்கு ஒரு 2-3 நாளைக்கு இந்த கோல்டு சரியாகிற மாதிரி ஏதாவது எனக்கு சொல்லுங்களேன்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இதுக்கு பேசிக்காக இந்த குளிர்காலத்தில் சூப் குடிக்கிறது எல்லாருக்குமே பிடிக்குங்க. அதுவும் சூப் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதில் சேர்க்கக்கூடிய எந்த பொருட்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய சாறு சத்துக்கள் முழுவதுமாக அதோடைய எசன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணீரில் இறங்கி இருக்கும். ஸோ அதை நம்ம குடிக்கும்போது உடலுக்கு நல்ல ஒரு சக்தி நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ குழந்தைகள் எல்லாம் நம்ம வந்து ஒரு கீரை கொடுக்குறோம், இல்லை வெஜிடபிள்ஸ் கொடுக்குறோம்னா சாப்பிட மாட்டாங்க. இதுவே சூப் மாதிரி கொடுத்தா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. வயதானவர்களுக்கும் அப்படி தான், என்னால் மென்னுலாம் சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா சூப் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மூலிகைகளை சூப் மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். மருத்துவ பலன்களும் ரொம்ப அதிகம். ஸோ அந்த மாதிரி 2 கீரை, இது கீரை தான் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. ஸோ கீரை என்னால் கடைஞ்செல்லாம் சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை சூப் மாதிரி எப்படி குடிக்கலான்றதை தெரிஞ்சுக்கலாம். நம்பர் 1 என்னன்னா தூதுவளை.
தூதுவளை அப்படின்னு சொல்லும்போது இப்போ பெரும்பாலும் நிறைய பேர் இதை சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. இதை கரெக்டாக நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறேன். தூதுவளை கொஞ்சம் ஹீட், அதாவது உஷ்ணத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு கீரை வகை மூலிகை. இதை நம்ம சூப்பாக பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள், இந்த சைனசைட்டிஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு மூக்கில் வந்து அந்த நேசல் பாலிப் இருக்கும், மூச்சு விட முடியாத மாதிரி ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த தூதுவளை கீரை ரொம்ப முக்கியம். இது துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், சூப் மாதிரி செய்து குடிக்கலாம். தூதுவளை காய் இருக்குது பார்த்தீங்களா, இதை வற்றலாக பயன்படுத்துவாங்க. வெண் தூதுவளை, வெள்ளை நிற மலர்கள் இருக்கக்கூடிய தூதுவளை செடி உங்களுக்கு கிடைச்சதுன்னா அந்த இலைகளை பறித்து சாப்பிடுங்க, அவ்வளவு நல்லது. இது ஒரு முக்கியமான காயகற்ப மூலிகை. இந்த தூதுவளை சூப் எப்படி ரெடி செய்யலாம்னா ரொம்ப சிம்பிளுங்க. தூதுவளை கீரை நீங்கள் தேவையான அளவுக்கு எடுத்துட்டு அதனுடைய காம்பெல்லாம் எடுத்துருங்க. நல்லா முட்கள் இருக்கும். தூதுவளை கீரை கையில் எடுக்கும்போதே நிறைய முட்கள் கையில் குத்திடும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக அதனுடைய காம்பெல்லாம் எடுத்துட்டு கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இலைகளுக்கு நடுவில் ஒரு காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயுமே நமக்கு வந்து முட்கள் இருக்கும். அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து ரிமூவ் பண்ணுங்க. ஸோ இந்த கீரையை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதனோட வேறு என்ன நம்ம சேர்க்க போகிறோம், அதில் சேர்க்கக்கூடிய அந்த மூலிகை பொடி என்னென்னு நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக நீங்கள் தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா விதைகள் எடுத்துக்கோங்க. தனியா விதைகள் நல்ல குளிர்ச்சித்தன்மை இருக்கக்கூடியது, ஃபைபர் கண்டென்ட் அதிகம். தூதுவளையோட கார்ப்புத்தன்மை இது வந்து சமன் செய்யும். ஸோ தனியா விதைகள் இருக்கு, கொத்தமல்லி விதைகள் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், அவ்வளோதான். ஸோ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இஞ்சி தனியாக சேர்த்துக்கலாம், தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த பொருட்களை மட்டும் லேசாக வறுத்து பவுடர் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, இதை தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு சின்ன சின்ன பீசஸாக பூண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டு அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மசாலா பொடி நம்ம தனியாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஸோ நெய் சேர்த்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பூண்டு இஞ்சி, இது ரெண்டும் ஃபஸ்ட்டு நெய்யில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மூலிகை பொடி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டுடணும். போட்டுட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தூதுவளை இலை, அதை இதனோட சேர்த்து 2-3 வதக்கு லைட்டாக ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு வதக்கிட்டு தண்ணீர் விட்டுருங்க. விட்டுட்டு இதில் மஞ்சள் பொடி, உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த சூப் நல்லா பாயில் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ இது நல்லா அந்த இலையோட எசன்ஸ் நல்லா இறங்கணும். இதனுடைய நறுமணமே உங்களுக்கு ஸ்பெஷலாக தெரியும். ஏன்னா அதில் நம்ம ஸ்பெஷல் மூலிகை பொடி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் சீக்ரெட். எல்லாருமே கேட்பாங்க, இந்த நானும் சூப் வச்சுருக்கேன், இது ஸ்பெஷலாக இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் அதனுடைய சீக்ரெட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூலிகை பொடி எல்லாமே அதனோட சேர்த்து நல்லா பாயில் பண்ணதுக்கப்புறம் தேவைப்பட்டால், ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்குறோம், உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து இந்த சூப்பை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ கபம் இருந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, சைனசைட்டிஸ் இருக்குன்னா இதை நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். சரிங்களா? அடுத்து இரண்டாவது சூப் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நஞ்சுக்கொட்டை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை லட்சக்கொட்டை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நஞ்சுக்கொட்டை கீரை அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு மரம். இந்த இலைகள் வந்து நல்லா பெரியதாக இருக்கும், உங்களுக்கு உள்ளங்கை அளவுக்கு பெருசாக இருக்கும். ஸோ இந்த இலைகளை பறிச்சுட்டு வந்து சின்ன சின்ன பீசஸாக இதே மாதிரி கட் பண்ணி நம்ம சூப் செய்ய போகிறோம். தூதுவளைக்கு ஒரு மசாலா பொடி சொன்னோம் பார்த்தீங்களா, மூலிகை எல்லாமே சேர்த்து அதே பொடியை கூட இதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் அதே மாதிரி இலைகளை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம சூப் செஞ்சு இந்த கீரையை வதக்கி அதில் போட்டுட்டு, இந்த சூப் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா வாதம் இருக்கிறவங்க இது தாராளமாக குடிக்கலாம். வாதம் அப்படின்னு சொல்லும்போது ஜாயிண்ட் பெயின் இருக்கும், நடக்க முடியாமல் ஒரு சிலர் சிரமப்படுவாங்க, மூட்டுக்கல்ல வீக்கம் இருக்கும், குதிகால் வலி, குதிகால் வீக்கம், ஸோ இது எல்லாமே சரி செய்யறதுக்கு உங்களுக்கு இந்த லட்சக்கொட்டை கீரை பயன்படுது. ஸோ ரெகுலராக இந்த லட்சக்கொட்டை கீரையை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய வாதம், ஸோ பித்தம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. இந்த ரெண்டு கீரையுமே எந்த சீசன்லேயும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ ரொம்ப சம்மர்லேயும் தூதுவளை பயன்படுத்தலாமா? உடல் உஷ்ணம் இருக்கிறவங்க மட்டும் தவிர்த்துக்கோங்க, மற்றபடி இதை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். பொதுவாகவே சூப் வகைகள் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த ரெண்டு சூப் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உடலில் இருக்கக்கூடிய வலிகளும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.